நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கணவன் மனைவி இருவரும் ஒரு ஹோட்டலில் ஐஸ்கிரீம் சாப்பிடுவதற்காக உட்கார்ந்திருந்தார்கள். என்னங்க, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் போல இருக்கு, கேட்கவா என்று மனைவி கேட்டாள். இது என்ன புதுசாக இருக்குது? என்கிட்ட கேட்டால் நீ எல்லா வேலையும் செய்வ, இல்லை என்கிட்ட கேட்டு தான் பேசுவியா என்று கேலியும் கிண்டலுமாக சிரித்தான் கணவன். இல்லை, ஒரு மாதமாக நீங்கள் சீக்கிரம் வீட்டுக்கு வரீங்க, அடிக்கடி வெளியே கூட்டிகிட்டு போகிறீங்க, பொண்ணு கூடலாம் உட்காந்து பாடம் சொல்லி கொடுக்குறீங்க, திடீர்னு நம்ம மேலே நெருக்கமாக மாறிட்டீங்க அதான் என்று இழுத்தாள். இதுக்கு முன்னாடிலாம் இப்படி இருந்தது இல்லையே, என்ன இப்போ திடீர்னு என்று கேட்டாள். ஒன்றுமில்லையே, எப்பவும் போலத்தான் நான் இருக்கேன் என்று கணவனும் சொன்னான். மறைக்காதீங்க, உங்கள் முகரையை பார்த்தாலே தெரியுது, சொல்லுங்க. என்னத்தை சொல்ல, எதுவும் சின்ன வீடு எதுவும் செட் பண்ணிட்டீங்களா என்ன? அதை மறைக்கிறதுக்கு தான் இப்படி கொஞ்சிற மாதிரி நடிக்கிறீங்களா நம்ம கூட? பொடி லூசு, அவன் சிரித்தான். ஆனால் அதில் உயிர் இல்லை. மெதுவாய் சொல்ல ஆரம்பித்தான். நீயா எப்போ கேட்பன்னு நானாக சொல்லணும்னு தான் இருந்தேன் என கொஞ்சம் சீரியஸாக ஆனான். என்னங்க எதுவும் பிரச்சனையா என்று படபடத்தாள் மனைவி. சச்சா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி தலையாட்டி விட்டு அவனது அலுவலக பையை திறந்தான். ஒரு டைரியை திறந்து ஒரு பேப்பரை எடுத்து மனைவியிடம் கொடுத்தான். என்னங்க இது, படி என்று சொல்லிவிட்டு பின்னால் நகர்ந்து அமர்ந்தான். அவளும் படிக்கத் தொடங்கினாள். அவன் கண்கள் கண்ணீரை சிந்த ஆரம்பித்தது. அதில் அவனுடைய அம்மா அவனுக்கு எழுதியிருந்த கடைசி கடிதம். அன்புள்ள மகனுக்கு, கண்டிப்பாக என்னைக்காச்சும் இந்த கடிதம் உன் கையில் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். உங்கள் அப்பாவுக்கு மனைவியாக உனக்கு அம்மாவா இந்த கடிதத்தை நான் எழுதுகிறேன். ரொம்ப பெரிய கடிதம், பொறுமையாக படி. அவசரமாக வேலை இருக்குன்னு பாதி படிச்சுட்டு மீதியை இன்னொரு நாள் காத்திருந்து படிக்காத. உங்கள் அப்பாவை நான் கல்யாணம் பண்ணும்போது நான் காலேஜ் லெக்சரரு. அப்புறம் நீ வந்ததுக்கப்புறம் தான் உங்கள் அப்பாவுக்கு அதிர்ஷ்டமும் அடிச்சுது. இன்னும் கன்ஸ்ட்ரக்ஷனில் வளர்ந்தார். அப்புறம் உன் தங்கச்சி பிறந்தா. நான் வேலையை விட்டுட்டு வீட்டோட உங்களை கவனிச்சுக்கிட்டு இருந்தேன். உனக்கு தான் தெரியுமே அப்பா எப்படி பிஸின்னு. ஆனால் நான் அப்படி இல்லை, எப்பயுமே உங்களோட நினப்பு தான். நீங்கள் தான் எனக்கு ஒரு வாழ்க்கை மாதிரி. கல்யாணம் ஆன ஒரு வருஷம்தான் கனவு வாழ்க்கை, அப்புறம் எல்லாமே காத்திருந்த வாழ்க்கை தான். உங்கள் அப்பாவுக்காக நான் காத்துக்கிட்டே இருந்தேன். அவர் அவரோட உருவாக்க நினச்ச ஆரம்ப வாழ்க்கையை உழைச்சிக்கிட்டு இருந்தார். நீங்கள் ரெண்டு பேரும் தான் எனக்கு துணை. நாம் தான் விளையாடுவோம். அப்புறம் நீங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டீங்க. நீங்கள் வர்றதுக்காக காத்துக்கிட்டு இருப்பேன். ஸ்கூல் விட்டு வந்ததும் கதை கதையாக சொல்லுவீங்க, அதில் பாதி பொய் இருக்கும். அதெல்லாம் உங்கள் கற்பனைன்னு நினச்சி நான் ரசித்தேன். அப்புறம் நீங்கள் வளர ஆரம்பிச்சிங்க, வளர்ந்துட்டீங்க. அம்மா கிட்ட சொல்ல எதுவும் உங்களுக்கு நேரம் இல்லாமல் போயிடுச்சு.
ஆனால் உங்கள்கிட்ட இருந்து ஆர்டர் மட்டும் வந்துக்கிட்டே இருந்தது. இப்போ வெளியே போகணும், இப்படி வெளியே போகணும்னு. ஆனால் வர்ற டைம் கேட்க முடியுமா அம்மாவால்? அப்பையும் நான் காத்துக்கிட்டு தான் இருந்தேன் உங்களுக்காக. அப்பாவுக்காக ஏற்கனவே காத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ உங்களுக்காகவும் காத்துக்கிட்டு இருக்க ஆரம்பித்தேன். எனக்குன்னு யாருமே துணை இல்லை. நீங்கள் சாப்பிட்டு வரீங்களா சாப்பிடாம வரீங்களான்னு பார்க்க காத்துக்கிட்டு இருப்பேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா கோச்சிங் ஃப்ரெண்ட்ஸு ஆரட்டன்னு பிஸியாக இருப்பீங்க. இடையில உங்கள் அப்பா உடம்புக்கு முடியாமல் படுத்துட்டார். அவருக்கு டயத்துக்கு மாத்திரை கொடுக்கணும், மருந்து கொடுக்கணும், ஃபிசியோதெரப்பி பண்ணணும். அதுக்காக காத்துக்கிட்டு இருப்பேன். காத்துக்கிட்டு இருக்கிறதே என்னோடய வாழ்க்கை ஆயிடுச்சு பார்த்தியா. அப்புறம் உன் தங்கச்சி கல்யாணம். இப்போ அவள் எப்படி இருக்கான்னு கூட அவளால் முடிய செய்கிற நேரத்துலனால்தான் என் கூட பேச முடியும். ஏன்னா அவள் அங்கே ஒரு அம்மாவாக காத்துக்கிட்டு இருக்கா. உனக்கு சொல்லவே வேண்டாம், அப்பா தொழில் எடுத்து செய்ய ஆரம்பித்த உடனே நீயும் ரொம்ப பிஸியாகிட்ட. நீ கடைசி 5 வருஷத்தில் அம்மா கிட்ட பேசுனதை கொஞ்சம் யோசியேன். சாப்பிட்டீங்களா, மாத்திரை போட்டாச்சா, ஊசி போட்டாச்சா, இவ்வளோ தான் பேசியிருப்ப. உங்கள் அப்பா வாழ்கிற காலத்தில் பிஸியாக இருந்தார், நான் காத்துக்கிட்டு இருந்தேன். கடைசி காலத்தில் எதுவும் இல்லாமல் இருந்தார், ஆனால் மாத்திரைக்கு காத்துக்கிட்டு இருந்தார். என்கிட்ட பேச அவருக்கு விஷயமே இல்லை. பேப்பர் படித்தார், புக் படித்தார், தூங்கினார். ஏன்னா பேச வேண்டிய காலத்தில் தான் பேசலையே, பேச நேரம் இருந்த காலத்தில் பேச விஷயமும் இல்லை, அனுபவமும் இல்லை. இப்படித்தான் பெரும்பாலான அம்மாக்களோட வாழ்க்கையும் முடிஞ்சு போகுது. நாம் என்னைக்காச்சும் வெளியே போகும்போது அங்கே நிறைய அம்மாக்களை நான் பார்ப்பேன். அவங்க எல்லார் கண்ணுலேயும் எனக்கு தெரியறது காத்துக்கிட்டு இருக்கிற ஏக்கம் மட்டும்தான். உன்னை மாதிரி பசங்க கூட்டிகிட்டு வர்ற அவங்க மனைவிகளை நான் பார்ப்பேன். அதில் இன்றைக்கே வாழ்ந்துடணும், அடுத்த 6வது நாள் இவன் கூட பேச முடியாது அப்படின்ற ஒரு வேகம் இருக்கிறத பார்த்தேன். இன்றைக்கி ஒரு நாள் தானேன்னு பிள்ளைங்க கேட்ட எல்லாம் செய்கிற அப்பாக்களையும் பார்த்தேன். இது கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு காரியம் சாதிக்கிற நாள் ஆகிடுதுன்னு புரிஞ்சிருது. உங்களுக்கு ஒரு நாள் தானேன்னு ஒரு நினப்பும் வந்துடுச்சு. இதெல்லாம் ஏன் இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன்னு யோசிக்கிறியா? என் காலத்தில் தான் இதெல்லாம் உங்கள் அப்பா கிட்ட சொல்லி புரிய வைக்க முடியல அட்லீஸ்ட். ஆனால் நீ அடுத்த ஜென்ரேஷன் இல்லையா, கொஞ்சம் யோசிப்பல்ல, அதான் உங்ககிட்ட சொல்கிறேன். நான் உயிரோடு இருக்கும்போது சொல்ல முடியலை, சொன்னாலும் உன்னால் கேட்கவும் முடியாது. அதனால தான் நான் இப்போ சொல்கிறேன். உனக்கு வீட்டில் ஒரு பொண்ணு இருக்கா, மனைவியும் இருக்கா, அதை கொஞ்சம் யோசித்து பார்த்துக்க. அவங்களும் உனக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத. உன் தங்கச்சி உங்கள் அப்பா மேலே இருந்த பாசம் உனக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் அதை அவள் வெளியே காட்டிக்கும் போது உங்கள் அப்பா கட்டில் நகர முடியாமல் இருந்தார். அவர் தான் அப்பான்னு அவள் காலேஜு ஸ்கூலுக்கு தெரியாத அளவுக்கு அவர் பிஸி. அப்பா கூட அங்கே போகணும் இங்கே போகணுங்கிற எந்த ஆசையும் நிறைவேறலை. அவள் அப்பா கடைசி காலத்தில் சும்மா இருந்தப்போ அவர் பேசுனது அவள் கேட்க முடியல. ஏன்னா அவள் வேறு வீட்டுக்கு போயிட்டா. பாத்தியா வாழ்க்கைய? நீ உன் பொண்ணுக்கு அப்படி ஒரு வாழ்க்கையை கொடுத்துடாதடா. உன் மனைவியை அவளோட மகனுக்கு கடிதம் எழுத வச்சிடாத. இன்னைக்கு 3 வேளை சாப்பிட்றத சம்பாதிச்சுட்டு நாளைக்கு 3 வேளைக்கு உனக்கு பிரச்சனை இல்லை. இன்னும் சொல்லப்போனால் நீ இப்போ உழைக்கிறது உன்னோட அடுத்த 10 வருஷம் கழித்து செலவழிக்க போகிறது தான். அதை கொஞ்சம் குறைச்சிக்கோ. சீக்கிரம் வீட்டுக்கு வா. பொண்டாட்டிக்கு பிள்ளைங்கள்ட்டலாம் வந்து பேசு. அவங்களுக்கும் நீ நல்லா இருக்கும்போதே கொஞ்சம் நேரம் கொடு. ஏன்னா அன்புக்காக காத்துக்கிட்டு இருக்கிறதும் ஒருத்தரை காக்க வைக்கிறதும் ஒரு வாழ்க்கையாடா செய்யவேன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா என்கிட்ட நல்லா பேசின பையன்தானே நீ. உன் மனைவி மகளை விட்டுட்டு வா. கண்டிப்பாக நீ வந்து உன் மனைவியை வந்து விட்டுடவா போகிற? கடிதத்தை படித்து முடித்தாள். அவளுடைய முகம் ஒருவித பரபரப்பில் இருந்தது. நிமிர்ந்து அவனை பார்த்தாள். 2 மிகப்பெரிய பலூடா ஐஸ்கிரீம் வந்திருந்தது. அவள் மெதுவாய் தன் அலைபேசியிலிருந்து அவள் அம்மாவிற்கு ஃபோன் செய்தாள். நான் தாம்மா. ஏன் சும்மா பேசக்கூடாதா? என்ன செய்கிற? அப்பா என்ன செய்கிறாரு என்று பேசத் தொடங்கினாள். ஐஸ்கிரீம் கொஞ்சம் கொஞ்சமாக உருகத் தொடங்கியது. அவனும் சிரித்தபடி சாப்பிடத் தொடங்கினான். இனிமே அப்படித்தான். இவங்களுடைய இந்த வாழ்க்கை எல்லோருக்கும் ஒரு பாடமாக இருக்கும் என்று நம்புகின்றேன். பல பேருடைய அம்மாக்களும் அப்பாக்களும் கடைசி காலகட்டத்தில் அவங்களுடைய துணைக்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இது மகன்களுக்கு புரியவே மாட்டேகின்றது. ஏன் இன்னும் சொல்லப்போனால் இளமை காலத்தில் அப்பாக்களுக்கும் இது சரியாக புரிய மாட்டேங்கிறது. அவங்களுடைய வேலை வேலை என்று வேலையிலேயே நுணுக்கமாக கவனம் செலுத்துகின்றனர். குடும்பத்தை தவறவிட்டுவிட்டு கடைசி காலத்தில் முடியாத பட்சத்தில் பேச வேண்டும் என்று தொடங்கினால் பேசுவதற்கு விஷயமா இருக்கிறது. ஆகையால் வாழும்போது சந்தோஷமாக வாழ்ந்து காட்ட வேண்டும். அதுதான் அனைவரின் ஆசையும் கூட. ஒரு மனைவியாக இருந்து இந்த பதிவை நான் எழுதுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் ஒருத்தங்க தன்னுடைய முகநூல் பதிவில் பதிவிட்டிருக்காங்க. இந்த பதிவை உண்மையிலுமே அவங்க வருணித்து எழுதியிருப்பாங்க போல், அனுபவிச்சும் எழுதியிருப்பாங்க போல். இவங்களுடைய இந்த கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.